திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனதன தானான தானந் தனதன தானான தானந் தனதன தானான தானந் தனதான. அரிமருகோனே நமோவென் றறுதியி லானே நமோவென் றறுமுக வேளே நமோவென் றுணபாதம் அரகர சேயே நமோவென் றிமையவர் வாழ்வே நமோவென் றருண சொரூபா நமோவென் றுளதாசை பரிபுர பாதா சுரேசன் றருமக ணாதா வராவின் பகைமயில் வேலா யுதாடம் பரநாளும் பகர்தலி லாதாளை யேதுஞ் சிலதறி யாவேழை நானுன் பதிபசு பாசோப தேசம் பெறவேணும் கரதல சூலாயு தாமுன் சலபதி போலார வாரங் கடினசு ராபான சாமுண்டியு மாட கரிபரி மேலேறு வானுஞ் சயசய சேனா பதீயென் களமிசை தானேறி யேயஞ்சிய சூரன் குரல்விட நாய்பேய்கள் பூதங் கழுகுகள் கோமாயு காகங் குடல்கொள வேபூச லாடும் பலதோளா குடதிசை வாராழி போலும் படர்நதி காவேரி சூழுங் குளிர்வயல் ஊரார மேவும் பெருமாளே.